Murasoli வெளியிட்ட தலையங்கத்தில் ஓட்ட தெரியாமல் வண்டியை ஓட்டி மோதியவரிடம் காரணம் கேட்டதும் தெரு கோணலாக இருக்கிறது என்றாராம். அவருக்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரது ஆட்சியை பற்றி எந்த குறையை சொன்னாலும் பிரதமர் நேருதான் இதற்கு காரணம் என்பார். நேருவா இப்போது பிரதமர்? எந்த குறையை சொன்னாலும் காங்கிரஸ் தான் காரணம் என்பார். காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிறது. கன்னியாகுமரிக்கு வந்த பிரதமர் இலங்கை நாட்டால் இந்திய மீனவர்கள் கடத்தப்படுவதற்கு திமுகவும் காங்கிரசும் தான் காரணம் என்று சொல்லி இருக்கிறார். திமுகவும் காங்கிரசும் இந்தியாவிலும் ஆட்சியில் இல்லை, இலங்கையிலும் ஆட்சியில் இல்லை. திமுக காங்கிரஸ் கூட்டணியை சேர்ந்தவர்கள் தமிழ் மக்களின் உயிரோடு விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். இலங்கையில் தமிழ் மீனவர்களுக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. அவர்களை காப்பாற்றி நான் அழைத்து வந்துவிட்டேன். மீனவர்கள் எதற்காக இலங்கை எல்லை பகுதிக்கு போக வேண்டும்? இது யார் செய்த குற்றம்? யார் செய்த தவறுக்காக அவர்கள் சிறைப்பிடிக்கப்படுகிறார்கள்? திமுகவும் காங்கிரசும் சேர்ந்து செய்த குற்றம்தான் இதற்கு காரணம் என்று பேசியிருக்கிறார் பிரதமர். என்ன பேசுகிறார் பிரதமர்? தான் பேசும் கருத்துக்கு பொருள் புரிந்து தான் பேசுகிறாரா அல்லது பாஜகவின் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் தயாரிக்கப்படுவதை வாசிக்கிறாரா என்று முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது. இலங்கை கடற்படையால் தாக்குதலுக்கு உள்ளாகும் இந்திய மீனவர்களை காக்கும் பொறுப்பும் கடமையும் இந்தியாவின் பிரதமருக்கு, இந்திய அரசுக்குத்தான் உண்டு. அதை செய்வதற்கு யோக்கியமற்று திமுக காங்கிரஸை குறை சொல்வதற்கு வெட்கமாக இல்லையா? கன்னியாகுமரியில் பிரதமர் பேசியது மார்ச் பதினைந்தாம் தேதி. மார்ச் பதினேழாம் தேதி இருபத்தோரு மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. ராமேஸ்வரம் பகுதி மீனவர்கள் இவர்கள். பிப்ரவரி நான்காம் தேதி இருபத்தி மூன்று பேரை கைது செய்தார்கள். பிப்ரவரி எட்டாம் தேதி பதினேழு மீனவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். ஜனவரி பதினைந்து அன்று முப்பத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டார்கள். மோடி அரசாண்ட பத்தாண்டு காலத்தில் இலங்கை கடற்படையினரால் மூவாயிரத்து எழுபத்தாறு மீனவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அவர்களின் ஐநூற்று முப்பத்து நான்கு படகுகள் சிங்கள அரசாங்கத்தால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு என்பது தமிழக மீனவர்களுக்கு மிக மோசமான ஆண்டாகும். அந்த ஆண்டு மட்டும் இலங்கை கடற்படையினர் இருநூற்று நாற்பத்து மூன்று மீனவர்களை கைது செய்துள்ளார்கள். முப்பத்தி ஏழு படகுகளை பறிமுதல் செய்துள்ளார்கள். ஏன் தைரியமாக கைது செய்கிறது இலங்கை கடற்படை? இந்திய பிரதமர் மீது பயம் இல்லை, அதனால்தான். இலங்கை அரசாங்கத்துக்கு பல்லாயிரம் கோடி பணம் கொடுத்துள்ளதே பாஜக அரசு. அந்த அளவுக்கு நட்பு பாராட்டும் பாஜக அரசு தமிழ் மீனவர்களை கைது செய்யாதே என்று சொல்வதற்கு ஏன் வலிக்கிறதா? தனது பதவியேற்பு விழாவுக்கு தமிழ்நாட்டின் எதிர்ப்பை மீறி ராஜபக்சேவை அழைத்தவர்தானே இன்று நீலிக்கண்ணீர் வடிக்கும் மோடி என்று முரசொலி கூறியுள்ளது.
அகதிகளாக யார் வேண்டுமானாலும் வரலாம், இலங்கை தமிழர் வந்தால் ஏற்க மாட்டோம் என்று ராஜபக்சேவுக்கு நோகாத வகையில் சட்டம் போட்டவர்தானே NarendraModi. இலங்கையால் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு பிரச்சனை, பாகிஸ்தானால் குஜராத் மீனவர்களுக்கு பிரச்சனை, இரண்டையும் தீர்க்க கூட்டு முயற்சியை மேற்கொள்வேன் என்றும் பிரதமர் வேட்பாளராக இருந்தபோது மோடி சொன்னார். பத்து ஆண்டுகள் ஆகிவிட்டன. இரண்டு முறை ஆண்டு விட்டார். கூட்டு முயற்சி மட்டுமல்ல, எந்த முயற்சியும் இல்லை. மீனவர்கள் கைது தொடரவே செய்கிறது. யாரையோ காப்பாற்றி விட்டதாக மார்த்தட்டி கொள்கிறாரே. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு மீனவர் கூட உயிரிழக்க மாட்டார் என்றாரே பத்து ஆண்டுகளுக்கு முன் மோடி. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு தங்கச்சிமடம் மீனவர் பிரிட்டோ கொலை செய்யப்பட்டதற்கு யார் காரணம்? இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு மேசியா நாகராஜன், செந்தில்குமார், சாம்சன், டார்வின் ஆகிய நான்கு மீனவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்களே, அதற்கு பொறுப்பேற்க வேண்டியது யார்? இதை தடுத்திருக்க வேண்டாமா? முன்பெல்லாம் கைது செய்யப்படும் மீனவர்கள் பதினைந்து நாளில் விடுதலையாகி வந்து விடுவார்கள். ஆனால் இப்போது சட்டத்தை கடுமையாக்கிவிட்டது இலங்கை அரசு. விசைப்படகை இயக்கும் மீனவர்க்கு ஆறு மாதம் சிறையும், இரண்டாவது முறையும் கைதானால் ஓராண்டு சிறையும் விதிக்கப்படுகிறது. விசைப்படகை மீட்பதே அதிக சிரமமாக உள்ளது. இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பது வரை சிறைப்பிடிக்கப்பட்ட நூற்று முப்பத்தைந்து படகுகளில் இருபத்தைந்து படகுகள் மட்டும்தான் மீட்கப்பட்டன. மீனவர்களது வாழ்வாதாரமே இந்த படகுகள்தான். அதுவே பறிபோய் விடுகின்றன. இந்த கடுமையான சட்டங்கள் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டுதான் கொண்டு வரப்பட்டன இலங்கை அரசால். இதுதான் மீனவர்கள் கைதுக்கு அடிப்படை காரணம். இதை கண்டிக்கும் தைரியமில்லாத பிரதமர் திமுக காங்கிரஸை குறை சொல்வது தப்பித்தல் வாதமாகும் என்று தெரிவித்துள்ளது. தனது நண்பர் அதானிக்காக இலங்கை அரசாங்கத்தை பிரதமர் மோடியால் குற்றம் சொல்ல முடியவில்லை. அதானிக்காக இலங்கை அரசாங்கத்தை காப்பாற்றுகிறார் பிரதமர் மோடி. அதானியின் காற்றாலை திட்டம் சுற்றுச்சூழல் பிரச்சனையில் இலங்கையில் சிக்கியுள்ளது. இந்திய மதிப்பில் மூவாயிரத்து அறுநூற்று ஐம்பது கோடி ரூபாய் முதலீடு செய்யப்படுகிறது. துறைமுகம், விமான நிலையங்கள் அவர்கள் கைக்கு போகிறது. இலங்கை பத்திரிகைகள் இது பற்றி பக்கம் பக்கமாக எழுதி வருகின்றன. எனவே இலங்கை அரசாங்கத்தை மோடியால் விமர்சிக்க முடியாது. அந்த வகையில் மீனவர்களை கடத்தி சிறைப்பிடிக்கும் இலங்கை அரசாங்கத்தை காப்பாற்றவே கன்னியாகுமரியில் இப்படி பேசியிருக்கிறார் மோடி. இந்திய மீனவர்களுக்காக பேசுங்கள் என்பதுதான் மோடிக்கு நாம் விடுக்கும் வேண்டுகோள் என்று முரசொலி தலையங்கம் எழுதியுள்ளது.